நான் கனடாவில் இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷமாக நார்த் அமெரிக்காவில் தான் இருக்கேன் நான். எனக்கு வந்து 34 வயசுலேயே ஒரு 50 வயசு ஃபீலிங் அப்போ இருந்தது. நைட் ஷிஃப்ட் வேலை பண்ணும்போது என்ன ஆகும்னா, நாங்கள் பயாலஜிக்கல் கிளாக்குன்னு ஒன்று இருக்குங்கள, ஸோ மிட் நைட்லலாம் சாப்பிடுவோம், கண்டதை சாப்பிடுவோம், என்ன கிடைக்குதோ அப்படிலாம் சாப்பிடுவோம். ஸோ அதனால் என்ன ஆச்சுன்னா, ஒரு ஸ்டேஜில் பித்தப்பை போயிடுச்சு. எமர்ஜென்சி சர்ஜரி பண்ணி பித்தப்பையை எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி குளிர் பிரதேசத்தில் ஒழுங்காக திடீர்னு சம்மர் வரும்போது ஒழுங்காக ஸ்ட்ரெச்சிங்கு இதெல்லாம் பண்ணாமல் ஓடுறதுனால முட்டி நீ சர்ஜரி பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு 3-4 சர்ஜரி ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது குளிர் பிரதேசத்தில் உள்ள சேலஞ்சஸ் இதெல்லாம். சித்தர்வனம் வந்து அந்த ஃபஸ்ட்டு அந்த டீடாக்ஸ் பண்ணிட்ட அப்புறம் எனக்கு பாடியில் வந்த ஒரு சேஞ்சஸ் அது அன்பிலீவபிள். இது வந்து எனக்கு 30-35 வயசில் இல்லாத எனர்ஜி கூட எனக்கு மெல்லமாக வர மாதிரி ஆரம்பிச்சுது. லைஃப்பில் ஒரு கான்ஃபிடென்ஸ் வர ஆரம்பிச்சுது. எப்போவுமே ஹாஸ்பிட்டல் மெடிசன்ஸ்னு பார்த்த ஒரு ஆள் வந்துட்டு இப்போ அதிலெல்லாம் விட்டுட்டு கம்ப்ளீட்டாக அதெல்லாம் இல்லாமல் எல்லாமே நம்மளாலவே பார்த்துக்க முடியும், பண்ண முடியும். It's all just நம்ம பாடியை அலோவ் பண்ணணும், அதுவே ஹீல் பண்ணிட்டு அதுவே ரிப்பேர் பண்ணுற தன்மையை நம்ம பாடி கொண்டு வரணும். அது வந்து எனக்கு இந்த டீடாக்ஸுக்கு அப்புறம் எனக்கு கம்ப்ளீட்டாக பாடி எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுச்சுன்றது பண்ணவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். ஆக்சுவலி அது எப்படி ஃபாஸ்ட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணுது ஒவ்வொரு விஷயத்துக்கும். ப்ளஸ் இந்த உங்களுக்கு இந்த இங்கே குளிர் பிரதேசன்றதுனால கோல்டு ரெகுலராக வர ஆரம்பிக்கும். ஃப்ளூஸு இந்த இன்ஃபெக்ஷன்ஸ் இதெல்லாம் ரெகுலராக வர ஆரம்பிக்கும். பட் இந்த தடவை டீடாக்ஸ் பண்ணிட்டு வந்துட்ட அப்புறம், அந்த முத்ரைஸ் கற்றுக்கிட்டு வந்துட்ட அப்புறம் எல்லாமே எனக்கு எதை பற்றியும் கவலைப்படுறதில்ல. ஓ வருதா, பொண்ணு போதா, இன்ஃபெக்ஷன் பிடிச்சிட்டு வராளா, போ போ பிடிச்சிட்டு வா, பார்த்துக்கலாம். ஒரு நாளோ 2 நாளோ மேக்ஸ் அவ்வளோதான். அதுக்கு குறிப்பிட்ட சில முத்ரைஸ் பண்ணால் போகிறோம். ப்ளஸ் இன்னொரு விஷயம் சொல்லணுன்னா, அந்த டீடாக்ஸில் சாலை ஜேகே மேடம் சொல்லியிருக்காங்க, 7 லெவல்ஸில் போயிட்டு அது டீடாக்ஸ் பண்ணும் அப்படின்ட்டு. அது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டுன்றது போக போக தான் நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா அவங்க டிஎன்ஏ லெவல் வரைக்கும் போயிட்டு அது டீடாக்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து முற்றிலும் உண்மை. அது அது வந்துட்டு அது எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே பண்ணணும் அது அந்த டீடாக்ஸ்ன்றது. ஏன்னா உங்களுக்கு ஒரு மைண்டில் ஒரு கிளாரிட்டி வரும், இந்த அன்னெசரி கன்ஃபியூஷன் ஒன்று போகும், லைஃப்பில் ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். நல்லா முந்திலாம் ஐயோ இந்த வெளியூரில் இருக்கோமே, வீடெல்லாம் மார்ட்கேஜ் லோன்லாம் இருக்குது, வேலை போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு அந்த ஒரு பயம் ஒன்று எப்போவுமே இருக்கும். ஆனால் இந்த பயம்லாம் எதுவுமே இல்லை இப்போது. சரி பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், ஒரு தனி கான்ஃபிடென்ஸ் இருக்கும். அந்த கான்ஃபிடென்ஸே உங்களை கேரி பண்ணும், உங்களை அடுத்த லெவலுக்கு உங்களை கேரி பண்ணும். பயன்றது சுத்தமாக போயிடும். நிறைய பேருக்கு வந்து அந்த மிட் லைஃப் கிரைசிஸ்ன்னு ஒன்று வரும். இந்த 40s 50s வந்து ஐயோ அப்படின்ட்டு ஏதாவது ஒரு சின்ன வலி வந்தாலும் பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் உங்களுக்கு முத்ராசு இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா எதை பற்றியும் பயப்படவே தேவையில்லை. ஏன்னா உங்கள் ஹெல்த்து உங்கள் கையில் இருக்குது, அதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ண போகிறீங்கன்றது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அந்த நாலேஜ் ரொம்ப இம்பார்ட்டண்ட் எல்லாருக்கும் நான் சொல்லுவேன்.